திராவிட பொருளாதாரம் திட்டங்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்கா, அதுவும் குறிப்பாக கலைஞரிலிருந்து தொடங்கி அப்படிங்கிறத மனசில் வச்சுட்டு பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா, அவர் செய்த ஒரு காரியம் என்ன தெரியுமா? அதாவது ரோடு போட்டது, பஸ் விட்டது, அரிசி கொடுத்தது, டெலிவிஷன் கொடுத்தது, கேஸ் கொடுத்தது அப்படிலாம் தனித்தனியாக பார்க்க வேண்டியதில்லை. தமிழ்நாடு இன்னைக்கு வந்து இவ்வளவு விரைவான வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறது, இவ்வளவு பெரிய மாற்றங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறதுனாக்கா அதுக்கு அவர் செய்த மிகப்பெரிய பணி அப்படின்னு சொன்னாக்கா, அந்த கிராமப்புற அதிகாரம் இருக்குல்ல, அதை காலி பண்ணது தான். அது பல விதமாக என்ன பண்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, கொஞ்சம் கொஞ்சம் எல்லாத்தையும் ஒரே நாளெல்லாம் பண்ணல அவர், கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணாரு. முதல் பணி அவர் செஞ்சது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய அதிகாரம் வந்து எங்கிருந்து பிறக்கிறதுன்னு அவருக்கு தெரியும். நிலத்திலேருந்து தான் பிறக்குது. மடத்துக்கும் பெருநிலச்சுவாந்தார்களுக்கும் பெரிய அளவில் நிலம் இருக்கும். ரெண்டாயிரம் வேலி, ஐயாயிரம் வேலி, எட்டாயிரம் வேலி, பத்தாயிரம் வேலிலாம் இருக்கும். அதே மாதிரி சைவ மடங்கள், மடங்கள் ஒன்று ஒன்றுக்கும் ஆயிரக்கணக்கான வேலிகள் நிலம். அது எல்லாம் வந்து யார்கிட்ட இருக்கும் அப்படின்னா குத்தகைதாரர்கள்ட்ட தான் இருக்கும். அந்த குத்தகைதாரர்களுடைய கண்ட்ரோல் பண்ணுறது வழியாக தான் அவங்க கிராமப்புறத்தையே கண்ட்ரோல் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ இவர் செஞ்ச காரியம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர்களுடைய அதிகாரத்தை ஒழிப்பதற்கு சரியான ரெண்டு மூணு சட்டங்களை இயற்றினார். சட்டங்களை இயற்றி அதுக்கு முன்னாடி நில உச்சவரம்பு சட்டம் வந்தாலும் கூட அப்போ எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு உச்சவரம்பு சட்டம் வரப்போகுதுன்னு எல்லாம் எஸ்கேப் ஆயிட்டாங்க அதுலேருந்து. அதை வந்து என்ன பண்ணார் அப்படின்னா, நிலத்தை எடுக்கிறதுக்கு பதிலாக நிலம் எவரெல்லாம் கல்டிவேட் பண்ணிட்டு இருக்கானோ அவனுடைய பவரை வந்து அதிகமாக்கி விட்டார். யாரையும் எவிக்ட் பண்ணாத அளவுக்கு பண்ணது அது ஃபர்ஸ்ட். ரெண்டாவது வந்து இருபது வருஷம் கழிச்சு என்ன பண்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, ஏற்கனவே பொது விநியோக திட்டமைப்பெல்லாம் போட்டு ரேஷன் கடையெல்லாம் கொண்டு போய் சேர்த்துட்டாரு. அடுத்தது அரிசியை வந்து கிலோ ரெண்டு ரூபாய்க்கு கொடுத்தாரு. கொடுத்த உடனே என்னாச்சுன்னு கேட்டீங்கன்னா, நிலத்துலேருந்து அவனை காப்பாத்தியாச்சு. அடுத்தது இன்னொரு இது என்னன்னு கேட்டீங்கன்னா, சாப்பாட்டுலேருந்து அவனை காப்பாத்திட்டார். அதனால சாப்பாட்டுக்கும் நிலத்துக்கும் என்ன செய்ய வேண்டியதில்லை அப்படின்னு கேட்டீங்கன்னா, யார்கிட்ட அதிகாரம் இருந்தோ அவர்கிட்ட போய் நிற்க வேண்டியதில்லை. அதற்கு முன்னாடி என்ன பண்ணாருன்னா, எழுபத்தி நாலுலயே இந்த கிராமப்புறத்தில் அதுக்கு அதிகாரம் இன்னொரு வகையில் இருக்கு. எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, கிராம நிர்வாகம்ங்கிறது யார்கிட்ட இருந்ததுன்னா பரம்பரையாக வந்து கொண்டிருந்தது. அப்பொழுது முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரி திரவியம்ங்கிற ஒரு தலைமையில் ஒரு கமிட்டியை போட்டு இதை எப்படி மாற்றி அமைக்கணும் அப்படின்னு சொல்லும்போது திரவியம் வந்து ஒரு ரிப்போர்ட் கொடுக்குறாரு. என்ன ரிப்போர்ட் கொடுத்தாருனாக்கா, இது வந்து பரம்பரையாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, இது வந்து ஒரு அரசு பணியாக மாற்றுவோம். அரசு பணியாக மாற்றி எவனே பரீட்சை வைப்போம் டிஎன்பிஎஸ்சியில், எந்த ஒரு தமிழ்நாட்டிலேருந்து யார் வேணாலும் எழுதலாம் பரீட்சையை, எந்த ஜாதிக்கு அதுக்கு இடஒதுக்கீடு இருக்குது, அதன்படி அவர்கள் வருவார்கள். அப்படி என்றால் முன்ன பின்ன தெரியாத ஒருத்தன் எந்த கம்யூனிட்டிலேருந்து வரான்னு தெரியாது, அவன் வந்து இங்கே வந்து கிராம நிர்வாக அலுவலராக இருப்பான், அது அரசு பணியாக மாறும் அப்படின்ட்டு. இதெல்லாம் பண்ணதனுடைய விளைவு இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்வை எடுத்து பார்த்தீர்கள் என்று சொன்னால், வேளாண்மையை மட்டும் நம்பி இருப்பவனுடைய எண்ணிக்கை அப்படிங்கிறது ஐந்து விழுக்காட்டுக்கு குறைவு. நான் சொல்றது நல்லா கவனமாக கவனிங்க. மீதியெல்லாம் என்ன செய்யறான்னு கேட்டீங்கன்னா, வேளாண்மையும் இருக்கும், வேறு தொழிலும் பார்த்துக்கிட்டு இருப்பான். அப்படிதான் மாறிவிட்டது. ரெண்டாவது, இன்றைக்கு இந்தியாவிலேயே மிகப்பெரிய அளவில் கிராமப்புறங்களில் வேளாண் அல்லாத வேலைவாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் தான் அதிகம். அந்த மாதிரி மாறினதுனால தான் என்ன நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, நீங்களாம் முன்னாடி படிப்பீங்க, இப்போ அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடிலாம் ஆந்திராவில் விவசாயிகள் தற்கொலை, கர்நாடகாவில் தற்கொலை, மகாராஷ்டிராவில் தற்கொலை அப்படிலாம் பார்த்துருப்பீங்கல்ல. தமிழ்நாட்டில் மட்டும் நடக்காதது காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, விவசாயத்துலேருந்து வருமானம் போச்சுன்னா பரவாயில்லன்றது.
வேற வருமானம் இருக்கு, அதை பார்த்துக்குவோம் அப்படிங்கிற நிலவரம் மாறி இருக்கிறது. அடுத்தது இந்த படிப்பை கொண்டு போய் எல்லோருக்கும் சேர்த்ததுனால என்ன இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்டர் ஜெனரேஷன் மொபிலிட்டி என்று சொல்லக்கூடிய அடுத்த தலைமுறையில் வந்து வேளாண்மையை விட்டு வெளியேறுவது அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் நடந்து கொண்டிருக்கிறது. எங்கள் ஊருக்கெல்லாம் போனீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா வேளாண்மை பக்கம் தான் கடைசி செட் ஆட்கள் தான் இருந்துகிட்டு இருக்காங்க. இன்னும் அஞ்சு வருடங்கள் கழித்தோ பத்து வருடங்கள் கழித்தோ போனீர்கள் என்று சொன்னால் இந்த வேளாண்மை பார்க்கறதுக்கு ஆள் இருக்காது. இந்தியாவில் மிக வேகம் வளரக்கூடிய பொருளாதாரமாக தமிழ்நாடு இன்று திகழ்ந்து கொண்டிருக்கிறது. இது போன்ற ஒரு மாற்றம் வட இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் வரவில்லை. வட இந்தியாலையும் வரல, கிழக்கு இந்தியாலையும் வரல. அதனால தான் நீங்கள் நம்மள்ட்ட இருந்து பணத்தை வாங்கி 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 பீகாரில் செலவு பண்ணாலும் சரி, உத்தரப்பிரதேச செலவு பண்ணாலும் சரி, வெஸ்ட் பெங்காலில் செலவு பண்ணாலும் சரி, அந்த மாற்றம் நிகழவே நிகழாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்று வரை அங்கே இருக்கக்கூடிய கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய அதிகாரம் மாற்றியமைக்கப்படாமல் இருந்து கொண்டிருக்கிறது. இங்கேயும் கேரளாலையும் மட்டும்தான் மாற்றிருக்கோம் நம்ம. அதனால தான் கேரளா வேற ஒரு பாதையில் போய் கொண்டிருக்கிறது, நாம் வேற பாதையில் போய் கொண்டிருக்கிறோம். நமது பாதை எப்படிப்பட்ட பாதை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், அடுத்த இருபது ஆண்டுகளில் நமது பொருளாதாரம் என்ன மாதிரியான பொருளாதாரமாக இருக்கும்னா, வளர்ந்த நாடுகளுடைய பொருளாதாரம் என்னவாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு இருக்கும். இத்தனைக்கும் என்னன்னு தெரியுமா, இந்தியா ஆறு விழுக்காட்டில் வளரும் பொழுது தமிழ்நாடு பதினோரு விழுக்கா விழுக்காட்டில் வளர்ந்து கொண்டிருக்கிறது. காரணம் என்ன என்று சொன்னால், கலைஞர் சமுதாயத்தில் ஏற்படுத்தி வைத்து வைத்திருக்கக்கூடிய மாற்றம், அதன் வழியாக பொருளாதாரத்தில் நட நடந்து கொண்டிருக்கிற மாற்றம். இந்த இந்த மாற்றத்தை யாராலும் நிறுத்தவே முடியாது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஸ்டேஜில் கொண்டு போய் விட்டுட்டோம், அடுத்தது அவன் அவன் பார்த்துட்டு போவான். நம்ம எது வரைக்கும் மெனக்கிட்டோம் அப்படின்னு எல்லாரையும் படிக்க வச்சு ஸ்கூல் வாத்தியார் வரைக்கும் கொண்டு வந்தால் போதும். நம்ம ஸ்கூல் வாத்தியார்னா அடுத்து மௌன இன்ஜினியரிங் படிக்க வச்சிடறான், பொண்ணை டாக்டருக்கு படிக்க வச்சிடறான். இப்போ அடுத்தது என்ன செய்வான், அடுத்தது அமெரிக்காவில் போய் படிக்க வைப்பான், ஐரோப்பாவில் தான் போய் படிக்க வைப்பான். அத்தகைய மாற்றத்தை ஏற்படுத்தி காட்டியது இந்த இயக்கம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.